இங்கே ஃபேஸில் டேட்டோ வரைஞ்சிக்கிட்டு இருக்க இவன் தான் ஒரு இன்டர்நேஷனல் கிரிமினல்.
இவன்
ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது ஸ்மோக் பண்ணிக்கிட்டு போவான். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் மேலே வேணும்னே புகையை விடுவான். அந்த போலீஸ் இவனை அடிச்சு அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இவன் பாக்கெட்டை செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக் பாஸ்போர்ட் வச்சிருப்பான். அதனால இவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
இங்கே
ஏகப்பட்ட ஜெயில் கைதிகளை லைனில் வச்சிருப்பாங்க. இவனையும் அதே இடத்துல வச்சிருப்பாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே நடுக்கடலில் ஒரு ஜெயில் இருக்கும், அந்த இடத்துல போட போறாங்க. அங்கே ஒரு கேங்ஸ்டர் இருப்பான். அவனை கொல்றதுக்கு தான் இவன் வந்திருப்பான். நம்ம ஹீரோவுக்கு வெளியே இருந்து சிகரெட்லாம் வந்துகிட்டு இருக்கும்.
பான்
இந்த போலீஸ் அவனுக்கு சப்போர்ட்டாக இருப்பான். அந்த சிகரெட்டை வச்சு இவன் ஒரு பாம்பு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சிகரெட்டை வச்சு ஒரு ட்ராக்கரும் ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பான். இந்த மாதிரியே தினமும் இவன் எது எதோ புதுசாக பண்ணிக்கிட்டு இருப்பான். இவனுக்கு வர பொருள் எல்லாமே ஒரு ஸ்ப்ரே அடிச்சு தான் வரும். அதை ஸ்மெல் பண்ணி தான் அந்த போலீஸ் இவனுக்கு கொடுப்பாரு. அந்த பொருளை வச்சு தான் இவன் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பான்.
அது
ஒரு நாள் அந்த கேங்ஸ்டரை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பான். அப்போ பார்த்தீங்கன்னா அவனை போடுறதுக்கு இன்னொரு டீமும் ஜெயிலுக்குள்ள இருப்பான். அவங்க டீம்ல இருக்க ஒருத்தனை பார்த்தீங்கன்னா அந்த கேங்ஸ்டர் கிட்ட வேகமாக வந்துக்கிட்டு இருக்கும்.
அவங்க
அவன் கையில இருந்து ஒரு கத்தி எடுத்து இவனை போடலாம்னு வருவான். அப்போ நம்ம ஹீரோ கிட்ட இருக்க கத்தி எடுத்து வீசுருவான்.
ஆ
அந்த ஆப்போனண்ட் வயிற்றுல போய்கிட்டு குத்திடும். உடனே கேங்ஸ்டரோட டீமால பார்த்தீங்கன்னா இவனை பிடிச்சிடுவாங்க.
உ
அதுக்கப்புறம் கேங்ஸ்டர் இவனை விட சொல்லிடுவாரு. அடுத்த நாள் நம்ம ஹீரோவை கூப்பிடுவாரு.
அடு
நீ பாடி கார்டா எப்பயுமே கூட ஏறுன்னு சொல்லுவாரு. அவனும் சரின்னு சொல்லிட்டு கூடயே இருக்குவான். இவங்க ரெண்டு பேரும் தனியா இருக்குவாங்க.
இவங்க
இதுதான் சான்ஸ்னு சொல்லிட்டு அங்க இருக்க ஒரு இரும்பு பொருளை எடுத்து அந்த கேங்ஸ்டர் அடிக்க ஆரம்பிச்சிருவான். அதுக்கப்புறம் அந்த இரும்பு பொருளை வச்சு அவன் கழுத்தை நெரிச்சிக்கிட்டு இருக்கும்.
அதுக்கு
அப்புறம் இவன் கிட்ட ஒரு பாய்சன் பவுடர் இருக்கும். அதை எடுத்து ஒரு சூப்பில் கலந்துடுவான். அந்த சூப்பை பார்த்தீங்கன்னா அந்த கேங்ஸ்டருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா உள்ள சத்தம் கேட்க ஆரம்பிச்சிடும். உடனே அவங்க டீம்மேட் எல்லாரும் உள்ள வர ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க எல்லாரும் உள்ள வரும்போது கரெக்டாக இவன் வெளியே போகுவான்.
அவங்க
பாஸ் எல்லாரும் சைலண்டாக இருக்க சொன்னாருன்னு சொல்லிடுவான். அவங்க டீம்மேட் எல்லாரும் உள்ள பார்க்குவாங்க.
அவங்க
அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாஸை உட்கார மாதிரி செட் பண்ணி வச்சிருவான். உடனே இந்த இடத்த விட்டு இவன் தப்பிச்சாகணும்.
உடனே
இல்லைன்னா அந்த கேங்ஸ்டரோட ஆளுங்க கிட்ட இவன் மாட்டிக்குவான்.
அதனால
அதனால அந்த ஜெயிலோட காம்பவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பை செட் பண்ணிக்கிட்டு இருக்குவான். இவன் ரொம்ப நேரமாக அங்கே இருந்ததுனால போலீஸ் அவனை கேமராவில் பார்த்துருவாங்க.
இவன்
அதுக்கப்புறம் அவனை பிடிக்க ஆர்டர் கொடுத்துருவாங்க. உடனே இவன் கிட்ட இருக்க ஒரு சிகரெட் எடுக்கும்.
உடனே
அதுல இருந்து ஒரு ட்ராக்கர் இருக்கும். அதை இவன் வாயில போட்டுடுவான். அதுக்கப்புறம் அவனோட ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு மேலே ஒரு மருந்தை தடவ ஆரம்பிச்சிடும். உடனே அங்கே இருக்க பாம்பு வெடிக்க ஆரம்பிச்சிடும்.
உடனே
அந்த கேப்பு வழியில இவனும் வெளியே போக ஆரம்பிச்சிடும். அங்கே இருக்க போலீஸ் எல்லாரும் இவனை ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்குவாங்க. இவன் அங்கே இருக்க கடலில் போயிட்டு குதிச்சிருவான். இவன் வாயில போட்ட அந்த ட்ராக்கரை வச்சு தான் இவங்களோட ஆளுங்க எல்லாரும் இவனை கண்டுபிடிக்குவாங்க.
இவன்.